அடுத்தடுத்து வெளியாகும் நடிகர் கமலஹாசனின் திரைப்படங்கள். விஜய் படத்தில் இணையும் Aparna Murali. Indian two O T T உரிமையை கைப்பற்றியது netflix நிறுவனம். வில்லனாக மிரட்டப் போகும் நடிகர் கமலஹாசன். அடுத்தடுத்து வெளியாகும் கமலஹாசனின் திரைப்படங்கள். நடிகர் கமலஹாசனின் நான்கு திரைப்படங்கள் அடுத்தடுத்து வெளியாக உள்ளதால் அவரது ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். Kalki twenty eight ninety eight A D என்ற திரைப்படம் வரும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியும், சங்கர் இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை பன்னிரெண்டாம் தேதியும் வெளியாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து மணிரத்னம் இயக்கி வரும் தக் லைஃப் திரைப்படம் இந்த ஆண்டு இறுதியிலும், இந்தியன் த்ரீ திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதத்திலும் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது. விஜய் படத்தில் இணையும் அபர்ணா முரளி. நடிகர் விஜயின் கோட் திரைப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த நிலையில் அவரது பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி அவரின் அடுத்த படம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என கூறப்பட்டது. இந்த படத்தை ஹெச் வினோத் இயக்க உள்ளதாகவும் அபர்ணா முரளியை முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க வைக்க படக்குழு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சினிமா வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இந்தியன் டூ ஓடிடி உரிமையை கைப்பற்றியது netflix. கமலஹாசன் நடித்துள்ள இந்தியன் டூ திரைப்படத்தின் ஓடிடி உரிமையை netflix நிறுவனம் கைப்பற்றியுள்ளது. சங்கர் இயக்கியுள்ள இந்த திரைப்படம் வரும் ஜூலை பன்னெண்டாம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது. படத்திற்கான ப்ரொமோஷன் பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வருவதோடு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இரண்டாம் பாகம் வெளியாக உள்ளதால் எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. வில்லனாக மிரட்டப் போகும் கமலஹாசன். prabhas நடித்துள்ள கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி திரைப்படம் இறுதிக்கட்ட பணிகள் முடிந்து வெளியீட்டிற்கு தயாராகி வருகிறது. இதில் வில்லனாக நடிக்கும் நடிகர் கமலஹாசன் முதல் பாதியில் இருபது நிமிடங்களும் இரண்டாவது பாதியில் தொண்ணூறு நிமிடங்களும் வருவதாக கூறப்படுகிறது. நீண்ட நாட்களுக்கு பிறகு மிரட்டும் வில்லனாக நடித்துள்ளதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. படத்தை வரும் ஜூன் மாதம் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.